السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனுடைய நபி நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய குடும்பத்தார், தோழர்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் உண்டாக வேண்டும். இந்த நேரத்துல இமாம் முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அத்தௌஹீத் அவ்வலன் யா துஆத்தல் இஸ்லாம், இஸ்லாமிய அழைப்பாளர்களே முதலில் தௌஹீத் என்கிற புத்தகத்தை நாம படிக்கிறோம். இது ஒரு சொற்பொழிவு. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா ஒரு அவையில மக்கள் எல்லாம் குறிப்பா இஸ்லாமிய கல்வியில ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் திரண்டிருக்கக்கூடிய அமர்வுல அவரிடம் கேட்கப்பட்ட வெறும் முக்கியமான ஒரு கேள்விக்கு அளித்த ஒரு பதில், அது ஒரு உரையா பிறகு ஒரு நூலா வெளிவந்தது. முதலாவது நாம் இமாம் முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா யார்? அல் அல்பானி என்று சொன்னா அல்பேனியா நாட்டை சேர்ந்தவன் அர்த்தம். அவங்க ஒரு மிகப்பெரிய இமாம், சலபி இமாம். சலப் என்று சொன்னா சஹாபாவை குறிக்கும். அரபியில அந்த வார்த்தைக்கு இறந்து விட்டவர்கள், முன் சென்றவர்கள் அர்த்தம். யாரெல்லாம் நமக்கு முன்னாடி இறந்து விட்டாங்க அவங்க எல்லோருமே சலப் தான், ஏன்னா முன்னாடி போய் சேர்ந்துட்டாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய இந்த தீன்ல நமக்கு முன்னோடிகளாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு முன்னாடி இறந்து விட்டார்களே அவர்களை தான் சலப்புங்கிற வார்த்தை சொல்லும். அது குறிப்பா சஹாபாவை குறிக்கும். ஏன்னா நமக்கு முன்னோடிகள் இந்த தீனை ஏற்றுக்கொண்டு அதை அமல் செய்யறதுல அவங்க தான் முன்னோடிகள். ஏன்னா அவர்கள் ரசூலுல்லாவோட வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாவை நேரில் பார்த்து ஈமான் கொண்டு அந்த ஈமானிலே இறந்தவருக்கு பேர் சஹாபின்னு பேர். ஒரு சஹாபினா அவருக்கு மூன்று நிபந்தனைகள் இருக்குது அவர் சஹாபின் முடிவு செய்யணும். முதலாவது ரசூலுல்லாவை கண்ணால நேர்ல பார்த்திருக்கணும். நேர்ல பார்க்காத ஒருத்தரை சஹாபின்னு நம்ம சொல்றோம். ரெண்டாவது நிபந்தனை ஈமான் கொண்டிருக்கணும்.
மூன்றாவது, அந்த ஈமானிலேயே மரணித்திருக்கணும். ஈமான் கொண்டாரு, பிறகு முர்த்ததாகி விட்டார், மதம் மாறி வெளியேறிட்டார் அப்படின்னா அவரை சஹாபின்னு சொல்ல மாட்டோம். நேர்ல பார்த்திருக்கார், ஈமான் கொண்டார், ஆனா ஈமான்ல இல்ல, முர்த்ததாயிட்டார், அவர் சஹாபி அல்ல. இந்த மூன்று நிபந்தனைப்படி ஒருத்தர் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காருன்னா அவர் தான் சஹாபி. அவங்க இறந்து விட்டாங்க இல்லையா, ஆகவே அவங்கள நம்ம சலஃப்னு சொல்றோம், நமக்கு முன்னாடி இறந்து விட்டார்கள். சலபி என்று சொன்னா யார் ஒருத்தர் நபி தோழர்களாகிய ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபா இந்த மார்க்கத்தை குர்ஆனையும் சுன்னாவையும் அவர்கள் எப்படி புரிந்து அமல் செய்தாங்களோ அது போலத்தான் புரிந்து அமல் செய்யணும் அப்படிங்கிறத சரியான கொள்கை அறிவோடு உள்ள ஒருத்தர் வந்து சலஃபின்னு சொல்லப்படும். அந்த அறிவை அமல் செய்யக்கூடியவராக அவர் இருப்பார். எல்லா புதிய மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கக்கூடிய பிதஅத்தான சிந்தனைகள், அமல்கள், தத்துவங்கள் அமைப்பாக உருவாகி கொண்டு இருக்கு, மக்கள் திரண்டு கொண்டிருக்கிற கோஷ்டி சண்டைகள், குழு குழுவா பிரிதல், இது எல்லாத்தையும் விட்டு விலகி இருப்பவர்கள் தான் சலஃபி. ஏன்னா சலஃப் ஒரே ஜமாத்தா இருந்தாங்க, சத்தியத்தின் மீது இருந்தாங்க, குர்ஆனிலும் சுன்னாவிலும் சொல்லப்பட்டபடி உறுதியா நிலை நின்றாங்க, அதை சரியா விளங்கி இருந்தாங்க. அவங்க தான் சஹாபா. அவங்களை பின்பற்றி வந்தவங்க தான் தாபிஊன். அவர்களை பின்பற்றி வந்தவங்க தான் தபௌ தாபிஈன். அதாவது சஹாபா முதல் தலைமுறை, இரண்டாவது தலைமுறை தாபிஊன். இவங்க யாரு? ரசூலுல்லாவை நேர்ல பார்க்கல, ஆனா ரசூலுல்லாவை நேரில் பார்த்த சஹாபாவை நேர்ல பார்த்தவங்க, அவங்களோட மார்க்கத்தை படித்து கொண்டவங்க, அவங்களை பின்பற்றினாங்க. தபௌ தாபிஈன் யாரு? ரசூலுல்லாவை நேர்ல பார்க்கல, ரசூலுல்லாவை நேரில் பார்த்த சஹாபாவை நேர்ல பார்க்கல, ஆனா ரசூலுல்லாவை நேரில் பார்த்த சஹாபாக்களை இவங்க பார்த்திருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் தபௌ தாபிஈன், தாபிஈன்களை பார்த்திருக்கிறாங்க. தபௌ தாபிஈன் மூன்றாவது தலைமுறை. இவர்களைத்தான் அரபில அஸ்ஸலஃப் அஸ்ஸாலிஹ், சலஃப் சாலிஹீன் அப்படிங்கிற வார்த்தை கொண்டு சொல்ல. அப்படின்னா சலஃப் என்ற முன்னோர்கள், சாலிஹூன் நல்லோர்கள், நல்ல முன்னோர்களாக இந்த பூமியில வாழ்ந்த மிகச்சிறந்த மூன்று தலைமுறையினர் தான் அஸ்ஸலஃபு சாலிஹ் என்று சொல்லப்படும். இந்த கல்வியை இந்த அடிப்படையில தான் மார்க்கத்தை விளங்க வேண்டும் அப்படிங்கிறத மக்களுக்கு சரியான ஆதாரங்களோடு புரிந்து கொண்டு அதன் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்கள் ரெண்டு சாராரா இருப்பாங்க. முதல் சாரார் அல் உலமா, ஆலிம்கள். அவர்களுக்கு ஆதாரமும் அறிவார்கள், அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவர்கள் தக்வாவோடு மக்களுக்கு அதன் பக்கம் கற்றுக் கொடுப்பார்கள். இரண்டாவது வகையினர் அத்துஆத், அழைப்பாளர்கள். அதாவது இவர்களுக்கு ஆழமான உலமாவுக்கு இருக்கக்கூடிய கல்வி இருக்காது, ஆனாலும் அந்த உலமாவிடமிருந்து இவங்க பலனடைஞ்சிருப்பாங்க. அந்த மார்க்கத்தை அந்த உலமாவிடமிருந்து கற்றுக்கொண்டு மக்களை அதன் பக்கம் அழைத்துக் கொண்டிருப்பாங்க. இவர்களை தாலிபுல் இல்ம் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த உலமாவிடம் கல்வியை இல்மை தேடிக்கொண்டவர்கள். தாலிப் தேடுகிறவர், தலபான தேடுறவர். எதை தேடுகிறார்? கல்வி, அல் இல்ம், மார்க்க அறிவு. அந்த மார்க்க அறிவை சரியான ஆலிமிடமிருந்து ஒரு சலஃப் கொள்கையில் இருக்கக்கூடிய, அஹ்லு சுன்னா கொள்கையில் இருக்கக்கூடிய, பிதத்துகளை விட்டு விலகி இருக்கக்கூடிய, பிதத்துவாதிகளை விட்டு விலகி இருக்கக்கூடிய ஒருத்தரிடமிருந்து தேடுவதனால் இவர் ஒரு தாலிபுல் இல்ம். இவர் மக்களின் பக்க மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பார், தாவா கொடுப்பார். இவரையும் தாஇ அத்தாஇ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறார். ஏன்னா இவர் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை சரியான இல்மோடு மக்களை அழைக்கின்றவராக இருப்பார். நாம எந்த இமாமை பற்றி படிக்கிறோம்னா, இவன் ஒரு தாலிபுல் இல்ம் இல்ல, ஒரு ஆலிம், கல்வியாளர், அஹ்லுல் இல்ம், இல்ம் உள்ளவர்கள், இல்மை சுமந்தவர்களில் மிக முக்கியமானவர். அல் முஹத்தீஸ், ஹதீஸ் துறை அறிஞர். முஹத்தீஸ்னா யார் தெரியுமா? முஹத்தீஸ் ஹதீஸுக்கு ஹதீஸ்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து அல்லது அவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைத்ததை சஹாபாக்கள் மூலமாகத்தான் நாம அறிய முடியும். அந்த சஹாபாக்களை நாம சந்திக்கல. நாம ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறோம். ஆயிரம் வருடங்களுக்கு ஆயிரம் வருடத்திற்கு பின்னாடி இருக்கிறோம். அப்போ இந்த இடைப்பட்ட ஒரு நீண்ட காலம் இருக்குது ரசூலுல்லாஹுக்கும் நமக்கு இடையே. அப்படி என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய சொல், செயல், வாழ்க்கை முறையுடைய ஹதீஸ்கள் இருக்குது, அவங்க பற்றி செய்திகள். அந்த செய்திகள் சரியான விதத்துல அதுல எந்த மாற்றமோ குழப்பமோ திரிப்பதும் அதுல மறைப்பதும் இல்லாம, அல்லது ரசூலுல்லாஹ்வின் மேலான பொய்களை இட்டு கட்டி இல்லாம, எது உண்மையான செய்தி, ரசூலுல்லாஹை பற்றி இது உண்மை, ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மை, அவர்கள் இப்படி செய்தது உண்மை, அவர்கள் வாழ்க்கையில் இது நடந்தது உண்மை அப்படிங்கிற உண்மையான செய்தியை ஆராய்ச்சி செய்து வரலாற ரசூலுல்லாஹ்விடமிருந்து சஹாபாக்கள், அதுக்கடுத்து தாபீன்கள், தப தாபீன்கள், இப்படி அதற்கு பிறகு பதிவு செய்து அந்த செய்தியை எடுத்து சொன்ன இமாம்கள், இவர்களை பற்றி எல்லாம் படிச்சு ஆய்வு செய்து ஒரு ஹதீஸ் சஹீஹ், இது நம்பகமான உண்மையான செய்தி, அல்லது தயீஃப், இது பலவீனமானது, இதுல பிரச்சனை இருக்குது, இந்த அறிவிப்பாளர் இது அறிவிக்கிறாரே, இன்னார் இன்னார் அறிவிச்சிருக்காங்களே, இவங்க உண்மையாளர் இல்ல, இவங்க பொய் சொல்றவங்க, அவங்க இப்படி அப்படிங்கிற அந்த கல்வியோடு அந்த அறிவோடு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்ப அந்த ஹதீஸ் சந்தேகத்திற்குரியதாக இருக்கு, நம்பகமானவர்கள் மூலமா முழுக்க அறிவிக்கப்படல, அல்லது மௌதுஆ இட்டுக்கட்டப்பட்டது, யார் அறிவித்தாங்க, என்ன வரலாறு, அதுக்கு என்ன ஆதாரம், ஒண்ணுமே இருக்காது. ரசூலுல்லாஹின் பேரால ஒரு கதை பரவிக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் அம்பலப்படுத்தி அடையாளப்படுத்தி மக்களுக்கு மத்தியில தெளிவுபடுத்தக்கூடிய ஆழமான கல்வி உள்ளவங்களை தான் ஹதீஸ் துறையில அல் முஹத்தீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸ் துறையில மிகப்பெரிய கடந்த நூற்றாண்டுடைய முஹத்தீஸாக இருந்திருக்கார். ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா என்ற சவுதியின் மிக முக்கியமான கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு முஃப்தி, மிகப்பெரிய அறிஞர், அவர்கள் சொன்னாங்க, இந்த பூமியில் இந்த வானத்திற்கு கீழே ஹதீஸ் துறையில் இமாம் அல்பானி அவர்களை விட அதிக அறிவுள்ளவரை நான் பார்க்கவில்லை அப்படின்னா. அந்த அளவுக்கு ஹதீஸ்களை பற்றிய மிகப்பெரிய ஆராய்ச்சியை அவருடைய வாழ்நாள் முழுக்க அதற்கு அர்ப்பணம் செய்த ஒரு இமாம் தான் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ். அவங்க பிறந்தது ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு, அதாவது நம்முடைய கிபி கணக்குப்படி சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அவங்க இறந்தது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி இருபது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் இறந்தாங்க. அவங்க பிறந்தது, அவங்க அல்பேனியா நாட்டுல பிறந்தாலும் அவங்க அதிகமா அவங்க கல்வி பணியை செய்து சிரியால கல்வி சார்ந்த பல பணிகள்ல அவங்க நேரங்களை செலவழித்ததும் திமஷ்கில், டமாஸ்கஸ் என்று சொல்லப்படுதா இல்லையா, அது அவங்களுடைய சொந்த ஊரை விட்டு அவங்களும் அவங்களுடைய தந்தையும் அவங்களுடைய குடும்பம் ஹிஜ்ரத் செய்து வந்துட்டாங்க சிரியாவுக்கு. காரணம், அந்த நேரத்துல அந்த நாட்டுல, அல்பேனிய நாட்டுல ஒரு ஆட்சியாளர் மிகவும் மார்க்கத்துக்கு முரணாக மேற்கத்திய கலாச்சாரங்களை எல்லாம் திணிச்சார். ஆகவே அந்த நாட்டுல இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஜ்ரத் செய்து அவங்க சிரியாவுக்கு வந்துட்டாங்க, டமாஸ் நகரத்துக்கு வந்துட்டாங்க. அவருடைய தந்தையும் ஒரு அறிஞர் தான். அவர் ஹனபி அறிஞர்கள்ல ஒருவர். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவருடைய மதுஹபை பின்பற்றக்கூடிய ஹனபி அறிஞருடைய ஒரு மகனாகத்தான் இமாம் அல்பானி பிறந்தார். தன் தந்தையிடமிருந்து மார்க்கத்தை படிச்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து மற்ற ஆசிரியர்களும் மார்க்கத்தை படிச்சுக்கிட்டாங்க. பிறகு அவருடைய ஆர்வம் எல்லாமே ஹதீஸ்களை பற்றிய ஆராய்ச்சி அதிகமாக இருந்தது. நான் அதிகமாக அந்த வரலாற்று குறிப்புகளுக்குள்ள போகல. இன்ஷா அல்லாஹ் குகைவாசிகள் வெளியிட்டிருக்கிற இந்த புத்தகத்துல நீங்க இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாவுடைய வாழ்க்கை குறிப்பை தேவையான அளவு படித்துக் கொள்ளலாம். ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்து பக்கங்கள் அவங்களுடைய வாழ்க்கையின் நிறைய விஷயங்களை சுருக்கமா கொடுத்திருக்கிறோம். நீங்க அதுல படித்துக் கொள்ளலாம். அப்ப சுருக்கமா நாம் இந்த பார்வைக்கு பிறகு நேரடியாக இமாம் அல்பானீ ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களுடைய இந்த புத்தகத்துடைய மிக முக்கியமான பகுதிக்கு நாம் போகிறோம். அதான் இந்த புத்தகத்துடைய உள்ளடக்கம்.